நாட்டுக்காரர்கள் உடனடியாக பூப்பந்தலுக்கு வருமாறு உங்களிடம் இருகரம் கூப்பி வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம். பூப்பந்தலுக்கு வந்துள்ள மாடை மாடுபிடி வீரர்கள் நீண்ட நேரம் பிடித்திருப்பது சிரமம், உங்களுக்கே தெரியும். அதனால பூப்பந்தலுக்கு வரங்களை உடனடியாக அழைத்துக் கொண்டு வருமாறு உங்களிடம் இருகரம் கூப்பி வேண்டி விரும்பிக் கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் மாநாட்டுக்காரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். பூப்பந்தலுக்கு வந்துள்ள மாடுகள் நீண்ட நேரம் இங்கே பிடித்திருப்பது சிரமம். அதை கவனத்தில் கொண்டு உடனடியாக பூப்பந்தலுக்கு வரும்படி உங்களை எல்லாம் அன்போடு அழைக்கின்றோம். அடே வாங்க வாங்க, பூப்பந்தலுக்கு வராம உள்ள மாநாட்டுக்காரர்களுக்கு மீண்டும் மீண்டும் ஒரு அன்பான அழைப்பு. வெயிலினுடைய தாக்கம் அதிகமாக உள்ளதால் நீங்கள் எவ்வளவு தூரம் இந்த விழாவை சிறப்பாக நடத்திட முடியுமோ அவ்வளவு சிறப்பாக நடத்தி கொடுக்க உங்களை எல்லாம் அன்போடு அழைக்கின்றோம். இந்த ஒரு பாரம்பரியமிக்க மாலை விழாவை தொன்று தொட்டு நடத்தி கொண்டிருக்கும் நம் இனமான மாநாட்டுக்காரர்களுக்கு மீண்டும் ஒரு அன்பான அழைப்பு. பக்த உரைகளுக்கும் பெண்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு. சந்திப்பு நடைபெற்ற நேரத்தில் குழந்தைகளோடு, சிறு குழந்தைகளோடு உள்ளவர்கள் கொஞ்சம் பத்திரமாக பத்திரமாக தள்ளி நிற்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சந்திப்பு கண்டவுடன் மாடுகளை வெளியே செல்லும் போது உங்களுக்கு சிரமங்கள் ஏற்படும். தயவு செய்து சந்திப்பு காணும் இடத்தில் உள்ள கை குழந்தைகளோடு உள்ள வயதானவர்கள், முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள் கொஞ்சம் ஓரமாக நின்று இந்த நிகழ்ச்சியை கண்டுகளிக்குமாறு உங்களை எல்லாம் அன்போடு அழைக்கின்றோம். சந்திப்பு காணும் இடத்தில் உள்ள பெண்கள் பூப்பந்தலுக்குள் வருமாறு உங்களை எல்லாம் அன்போடு அழைக்கின்றோம். சந்திப்பு காணும் இடத்தில் சுற்றியுள்ள அனைத்து பெண்களும் மாம, மச்சான், பங்காளி, மாநாட்டுக்காரங்க, மந்தக்காரங்க வந்துட்டீங்களோ வந்துட்டீங்களோ வந்துட்டீங்களோ.